போதும் போதும் பத்து மாசம் சுமந்து பட்ட பாடும் மறந்து. யாரு சரியா? உன்னால் வாழும் உன் குழந்தைக்கு வேறென்ன ஆசை இருக்க போகிறது உன்னை தவிர? என்று உன் நினைவை தவிர அருகில் யாருமின்றி தனிமையிலே தவிக்கும். தம்பி என்ன பேர்?
பிரபாகரன்.
நல்ல சிரிப்போண்டம்மா, குழந்தை பிள்ளை மாதிரி.
என்னடா சொல்ற? வெளிநாட்டுக்கெல்லாம் ஒன்னும் போய் சம்பாதிக்க வேண்டாம். உன்னை பிரிஞ்சு எங்களால இருக்க முடியாதுடா.
அம்மா வணக்கம். வணக்கம் அம்மா.
ஓ வணக்கம்.
சரி ஓகே. என்ன என்ன இருக்கிறாய்?
ஓ
ஒரே மந்திரம் போது கொஞ்சம் சவுண்டு குறைச்சி போடல மேனே. சவுண்டு கூட இல்லை, கஷ்டமா இல்லையா?
ஓ ஓ
இப்படித்தான் எங்கட ஊர்ல திருவிழாண்டா இப்படி பாட்டை போட்டு விடுவாங்க. கொண்டு வந்தாலும் வாசல்லாம் போடுவாங்க.
ம்
நாங்கள் படிக்க இயலாது, படுக்க இயலாது. ரைட், முதல்ல அம்மாக்கு இனிய வணக்கங்கள். எங்களுக்கு தெரியுமா?
சரியா.
தெரியாதா? மைக்கில் கதைப்பீங்களா?
நான் கேட்க மாட்டேன்.
கதைக்க மாட்டீங்களா? ஏன் உங்களோட சவுண்டு காணாது எங்களுக்கு. மைக் திரட்டு. சரி பிடிங்க. இப்ப கதைங்க பாப்போம்.
என்ன ஓ சொல்லுங்க.
நல்ல சிரிப்போண்டம்மா, குழந்தை பிள்ளை மாதிரி. எத்தனை வயசு அம்மாக்கு?
ஐம்பத்தி எட்டு.
ஐம்பத்தெட்டு ஆச்சா?
ஆ ஆ ஆ
ஐம்பது வருஷம் தாண்டி இப்போ எட்டு வருஷம் ஆச்சு. என்ன என்னண்டா ஐம்பது வருஷம் கழிச்சு நீங்கள் எப்படி போச்சு இவ்வளோ இவ்வளோ காலம்?
ம் நல்லா போச்சு.
நல்லா போச்சுதா?
ம்
மைக் கஷ்டமா இருக்கா? பிடிச்சிருக்கு, பரவாயில்லையே.
சரி.
கொஞ்சம் கிட்ட பிடிக்கும். ஆ பார்த்தீங்க.
ஓ
ஆ இப்போதான் சத்தம் வருது என்ன?
ஓ
சரி ஓகே. என்ன மைக் பிடிச்சா அம்மா மோகம் தெரியல, அதனால வேணாம்.
ம் ம் ஆ
சரி நான் கொஞ்சம் பிளப்பா காயப்பம், பிரச்சனை இல்லை. ரைட், அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு பிறந்தநாள் என்றபடியால் நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து நிறைய பரிசு கொண்டு வந்திருக்கோம்.
ம் ம்
அதெல்லாம் கொடுத்து அம்மாவோட கேக் எல்லாம் கட் பண்ணி அப்படி இரவு சாப்பாடு அம்மா நாங்கள் எல்லாம் சமைச்சு சாப்பிடுவோம்.
ஆ எனக்கு போலீஸ்.
என்ன சாப்பாடு இதாக்கி நூடுல்ஸோ?
ஆ
இந்த நூடுல்ஸ் சாப்பாடு வந்து நான் அங்கேருந்து எங்களுக்கு நூடுல்ஸ் வேணாம், வேறு ஏதாவது.
அப்போ உங்களுக்கு என்ன விருப்பம்?
எங்களுக்கு என்ன விருப்பம் என்றால் ஞம் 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 பிரியாணி செஞ்சு தருவீங்களே?
ஆ ம் ஓ பிள்ளையார் செய்யுங்க.
செய்ய தெரியும் பிரியாணி? உண்மையாவோ? எனக்கு நீங்க செஞ்சு தரணும்.
அம்மாவுக்கு கையில் ஓ
கையேலா தூக்கலாதே. அப்ப நீங்க எப்படி செய்யறேன்னு சொல்லுங்க, நான் செய்யறேன்.
ம் ம்
முறை தெரியுமில்ல? ஏன்னா நிறைய பேர் மறந்து போன ஆளுகள்.
ம்
ஏன்னா முறை கேட்குற இல்லை, அம்மா மாட்ட சமையல் பழகுற இல்லை, சும்மா பொடிகளை கட்டி போட்டு கடை சாப்பாடு சாப்பிட்டு வேலை சாக்கு இல்லை.
ம்
அது அப்படித்தான் இப்போ பொண்டு செய்கிற ஆளுகள்.
ம்
நீங்கள் பாருங்க, அம்மா மாட்டில் சமையல் பழகி நல்ல ஆரோக்கியமான சமைச்சு கொடுத்து பிள்ளைகளை ஆரோக்கியம் வளர்த்து போட்டிகள்.
ஓ ம் ஆ ஓ உப்பா
எங்களுக்கு சாப்பாடுகளும் இல்லை.
உப்பா கையலாத்து ஒன்றும் செய்யலாது.
ஆ
முந்தி எல்லா சாப்பாடும் செய்து கொடுத்த நான் பிள்ளைகளுக்கு.
முந்தையெல்லாம் செஞ்சு கொடுத்துறீங்களா?
ம்.
என்ன அந்த கைக்கு?
கை கால் இழுத்தாது.
அப்படியே சரி, கொஞ்சம் கவனமா இருக்கணும் வேணே.
ம். ஓ.
வயசுகள் போனா அப்படித்தானே என்ன? ரைட்.
ம்.
ஆனால் மகிழ்ச்சியா கொஞ்சம் கவனமா இருந்தா சரியா, கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கலாம்.
ஓ. ஓ. ஓ.
சரியா?
ஓ.
Right, okay. முதல்ல அம்மாவுக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் நாங்க லக்ஷ்மியை கொடுத்துருவோம். வேண்டாமா? சரி, ஓகே. பாத்தீங்களா லக்ஷ்மி வந்திருக்கா?
ம்.
இல்ல எப்பமா லக்ஷ்மிய அழகா இருக்காவா?
ம். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கானே?
ம்.
சரி, அம்மா பாத்தீங்கன்னா அவ தனியே வரே இல்லை, கொஞ்சம் காசும் கொண்டு வந்திருக்கா.
ம். ம்.
அம்மா கிட்ட பிறந்த நாள் இல்லை ஆ சொல்லிவிட்டவங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பொடியல் வருவாங்க, காசு கொண்டு தருவார்கள், அவங்கள கூட்டி கொண்டு போகட்டாங்க எங்கேயாவது.
ஓ. ம்.
வடிவான பொடியல் வருவாங்களா?
ம்.
யார் தெரியுமே?
என்ன?
நாங்கள் தான். ஓ, நாங்கள் தான். அப்ப எங்களை கூட்டிக்கொண்டு போகணும். இப்ப நீங்கள் கடை எந்த கடைக்கு போவோம்?
ஆ.
எனக்கு தெரிஞ்சு நீ தம்பி வா, அம்மா கோயில்ல கூழுக்குறாங்க குடிச்சிட்டு போகணும், அனுப்ப போறீங்க போல. அப்படியே அப்படியேம்மா. சரி, அம்மாக்கு என்ன பெயர்?
ம். பேபி சந்திரவணி பேர், வீட்டில் பேபி கதை.
கதிரை வேணுமா? ஆ, கொடுக்கணும், இருக்கணுமா? சரி, ஓகே. அம்மாவுக்கு என்ன பேர் சொன்னீங்க?
சந்திரவதனி.
சந்திரவதனி.
வீட்டில் பேபி கண்டு.
பேபியோ? இப்ப அப்படித்தான் கிடாக்கு பாக்க, பேபி மாதிரி சிரிப்பும் ஒரே குழந்தை புள்ள தானே வேணே.
ஓ. ஆ.
ஓகே, அவ பேபி அம்மாக்கு முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஆ.
சரி, அழகான கேக் ஒன்று வந்தது, நாங்கள் வச்சிடுறோம். அதில் நீங்க வச்சிருக்கிறோம்.
ம்.
ஓகே, ஒரு சூப்பரான கேக் ஒன்று வந்திருக்கு அம்மாவுக்கு, பாத்தீங்களா?
ம்.
அப்ப இதை வந்து நாங்கள் லாஸ்டா கட் பண்ணுவோம், சரியா?
ஓ.
ரைட். கேக்கோட பாத்தீங்கன்னு சொன்னால் அம்மாவுக்கு ஒரு பழக்கூடையும் வந்தது, சரியா?
ம்.
ஏன்னா அம்மா ஆரோக்கியமா இருக்கே இல்ல வேணும் என்னம்மா?
ஓ.
ரைட். பாத்தீங்களா அம்மா எவ்வளவு பழங்கள் இருக்கு என்னம்மா?
ம்.
ஏகப்பட்ட பழங்கள் இருக்கு.
ம்.
அவ்வளவு பழங்களும் சாப்பிட்டா அம்மா இன்னும் கொஞ்சம் வெள்ளையா வந்துருவாய். வேணாமே, இப்பெல்லாம் காணுமோ?
வராண்டான். ஆ.
ஏ இன்னும் கொஞ்சம் கலரா வந்தாங்க. வெள்ளையானா என்ன தப்பு?
ம்.
ஆ, நல்லா பழங்கள் சாப்பிட்டா தான் கொஞ்சம் உடம்பெல்லாம் க்ளோவிங்கா இருக்கும். இப்போ இதை சொல்றாள் என்ன என்ன புள்ள இருக்கும் அது? ஆ, க்ளோவிங்கா இருக்குமாம் ஏதோ அந்த முகமெல்லாம் மினுங்குமாம்.
ம்.
என்ன
முந்தின நல்ல மொத்தம்.
முந்தி நீங்க மொத்தமா இருந்தீங்களே, நல்ல காலம் மெலிஞ்சது இப்ப.
ம். ஆ, இப்போதான் வருத்தம் வந்த பிறகு மெலிஞ்சனா.
ஆனா நல்ல தானே மெலிகிறதம்மா, மொத்தமா இருந்து இந்த எவ்வளவு பேர் கஷ்டப்படுறேன்.
ம்.
ஒருத்தரையும் மொத்தமா காணல சொல்லுவோம். சரி, ஓகே. நான் ஒருத்தர் சொல்லலையா?
ம்.
சரி,
ம்.
அப்ப என்ன எங்கெல்லாம் போனீங்க? உடம்பு போகலையா? பிறந்த நாள் அது கோயிலுக்கு போகலையா?
கோயிலுக்கு போனான்.
ஆ
வந்து வீட்டை இருக்கிறேன்னா இல்லாது.
ஆ ஏலா அது என்ன, கொஞ்சம் நல்லா சாப்பிடுங்க, உடம்பை பார்த்துக்கொள்ளுங்க.
ம். அவ்வளோ. ம்.
ஏன்னா எங்களும் நாங்களும் பார்த்துக்கொள்ளணும்.
ஓ.
ஆ, அப்பதான் மற்றவங்களுக்கு கவலைப்பட மாட்டாங்க. இப்போ நீங்கள் டவுன் ஆனா உங்களை சுற்றி உள்ள எல்லாரும் டவுன் ஆயிடுவாங்க, ஐயோ அம்மா கேளான்னு சொல்லி.
ஓ. ஓ. ம்.
அதனால அம்மா என்ன செய்யணும்?
அப்ப என்ன செய்யணும்? ஆரோக்கியமா இருக்கணும் என்ன? கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும் உடம்பையா.
ஓ ம்
சரி, ஓகே, பாஸ்கெட் கொடுங்க. அடுத்தது அம்மாவுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டும் வந்தது.
ம் ம்
இருந்தால் உங்களுக்கு நிறைய பூட்டிகள் இருக்கணுமாம், பேர பிள்ளைகள் வருவீனுமாம்.
ஓ ம்
அந்த என்ன பாட்டி பிறந்த நாள் ஒன்றும் தெரியலன்னா என்ன செய்ய போறீங்க அப்ப?
ம் அது ஓ
அதனாலதான் நாங்க அட்வான்ஸா கொண்டு வந்துட்டோம். அப்ப நீங்க சாக்லேட் இருக்கு எடுத்துக்கொள்ளுங்க, எடுத்து கொடுக்கலாம் இல்லையா?
ஓ ஓ
ஆ ஓகே. அப்ப நாங்க கேக் கொண்டு உங்களுக்கு தெரியுமா?
இல்லை,
அப்ப என்ன கேக் வெட்ட நினைக்கிறீங்க?
நான் சொன்னான் மட்டும் வேண்டாம்.
வேணான்னு சொன்னீங்களே. எல்லா அம்மா வேறும் இப்படித்தானே, ஒன்றும் வேணாமன்றது என்ன?
ஓ ம் ஓ
சரி ஓகே. இப்ப வந்த கிஃப்ட்லாம் பிடிச்சிருக்கா அம்மாவுக்கு?
ஓ
சரி, லாஸ்டா ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு.
ம்
தர்றதுக்கு முன்னாடி சொல்லணும் யார் கொடுத்தோண்டு.
ம்
யார் கொடுத்தது இவ்வளவு பரிசு?
நான் தந்தது உங்களுக்கு தான் தெரியும்.
எனக்கு தெரியுமோ? எனக்கு தெரியாம போனுங்க. எனக்கு தெரியாம இப்படி பரிசு எல்லாம் பெறும்.
ஆ
எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். ஆரண்டு
ம்
நீங்க சொல்லணும். ஆரண்டு
நிஷா நிலா சேர்ந்து
எங்க நிக்கணும்?
இங்கே அடிக்கிறோம்.
நிஷா நிலா. யார் நிஷா? இல்ல நீங்க நிலாவே. ஏ இங்க என்ன அலுவல்? நிலாவுக்கு மேல அலுவல் இருக்கு. ஓடி போங்க இல்லடா. சரி, பிள்ளைகள் பண்ணன்றீங்களா?
ம்
ஆனா இல்ல, கொடுத்தவங்க வேற ஆக்கள்.
சியா சியா
யாரு? ரியாவா?
சியா சியா ஆ மகள்
சியா. அதான் மகள். அவ அங்க நிக்கிறா?
இந்த நிற்கிறா.
இல்ல, வந்தது வெளியே இருந்து.
இந்த சிந்து
சிந்துன்றாரு.
மகள்.
இல்ல, மகள் கொடுக்கல, அவங்களும் இல்ல.
ம்
வேற
லண்டன்ல இருந்து தம்பி
தம்பி என்ன பேர்?
பிரபாகரன் ஆறுமுகம் பிரபாகரன்.
ஆறுமுகம் பிரபாகரன். சரி ஓகே. அப்ப பிரபாகரன் கொடுத்துன்றீங்களா?
ஆ
வேற யார் கொடுத்துருப்பாங்க? அவரும் கொடுக்கல. ரொம்ப பெரிய ஆகலவே.
அப்போ இங்கே பிரான்ஸ்லேருந்து வந்ததா?
பிரான்ஸ்ல இருந்தோ அங்க யாரு நிக்கிறது?
ஓ அங்கே நிற்கிற பிள்ளைகள் நாலு பேர்,
ஆனா உனக்கு எத்தனை புள்ளைகள் மொத்தம்? முதல்ல ஆறு புள்ளைகள் தானே.
ஆறு பேர்.
ஓகே, அதுல பொம்பளை புள்ளைகள் நிக்கணும்.
ஆ
இங்க
நாலு பேர் நெஞ்ச நிற்கணும்.
ஆறு நாலு பேர் நிக்கிறீங்க.
இந்த நிலா, நிஷா, சியா, சிந்து.
ஆ ஆ நாலு பொம்பளை பிள்ளை இங்க நிக்கணும். ஓகே, அப்ப ஆம்பளை பிள்ளைகள்
ஆ அவை அங்கே நிற்கிறேன் ரெண்டு பேர்.
ரெண்டு பேரும் அங்க நிக்கணும் வெளிநாட்டுல.
ஆ மருமகன் ஒரு ஆள் இருக்கிறார்.
ஆ மருமகளும் இருக்கா?
மருமகன்
மருமகளோ? ஆ வேற
மகன்.
மருமகன்.
ஓ மற்றது அக்காண்ட தம்பி இருக்கிறான்.
ஆ அப்ப ஆக்கள் கூட என்ன கஷ்டம் என்ன?
ஓ ஓ
இந்த கடவுளே என்ன செய்யறது? ஆக்களை கூட நாங்க என்ன கண்டுபிடிக்கிறது?
ஆ
அப்ப யாரு சொல்ல போற இப்ப கடைசியானே அம்மா?
அப்போ தம்பி தான் கொடுத்தவர்.
தம்பி பிரபாகரன் தான் நிக்கிறீர்கள்.
சரி இல்லை, தம்பி என்ற மூத்தவர்.
அப்ப மூத்த மகன் என்ன பேர் மகனுக்கு?
ம் நிசந்தான்.
துஷ்யந்தனே.
ம்
எந்த பேரும் தான் பேர்.
<laughs>
அப்ப நானும் உன்ன போனேன்.
ஓ.
ஓ சரி, என்னன்னு சொன்னால் அம்மா ஒரு பாட்டு இருக்கு, ஒரு கவிதை இருக்கு, அதெல்லாம் சொன்னா நீங்க யாருன்னு கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ம் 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 ம்
சரியா? நான் ஃபர்ஸ்ட்டுக்கு கவிதையை வாசிடுறேன், அடுத்தது நாங்கள் பாட்டுக்கு போயிடுவோம்.
ம் ம்
என் ஆசைகள் சொல்ல போகிறேன், என்னுடைய ஆசைகள் சொல்ல போகிறேன், சற்று கேட்டுவிட்டு போங்கள்.
ம்.
எதை சொல்ல எனக்கென்று ஆசைகள் அதிகமில்லை அவளை தவிர. எதை சொல்ல எனக்கென்று ஆசைகள் அதிகமில்லை அவளை தவிர. ஆம், அவள் என் அம்மா. உன் மூச்சில் வாழும் வரை அடைந்த ஆனந்தம் அனாதையானது என்று. ஆம், அவள் என் அம்மா. உன் மூச்சில் வாழும் வரை அடைந்த ஆனந்தம் அனாதையானது என்று. ஆறு வயதிலே நம்மை கைவிட்ட உன் கணவனால் வளர்ந்தது உன் சுமை. கண்ணுக்கு தெரியாத ஆயிரம் பிரச்சனைகளை எதிர்கொண்ட கண்ணகி என் தாய். கண்ணுக்கு தெரியாத ஆயிரம் பிரச்சனைகளை எதிர்கொண்ட கண்ணகி என் தாய். காத்திருப்பு ஒருவேளை உணவிற்காக துடித்திடுவாய், நித்தம் நீ பட்ட பாடுகள் அறிந்திடுவார் யாரோ. காத்திருப்பு ஒருவேளை உணவிற்காயாக துடித்திடுவாய் நீ, நித்தம் நீ பட்ட பாடுகள் அறிந்திடுவார் யாரோ. அம்மா என்று அழைத்தால் ஓடி வரும் தெய்வம், உன்னை அழுது அழைத்தாலும் பெற முடியா தூரத்தில் என்று நான். அம்மா என்று அழைத்தால் ஓடி வரும் தெய்வம், உன்னை அழுது அழைத்தாலும் பெற முடியா தூரத்தில் நான். இன்று உன் நினைவை தவிர அருகில் யாருமன்றி தனிமையில் தவிக்கும் உன் கடைக்குட்டி. இன்று உன் நினைவை தவிர அருகில் யாருமின்றி தனிமையிலே தவிக்கும் உன் கடைக்குட்டி. என் இறுதியாசை ஆண்டவன் கேட்டால் உன் மடி கேட்டு உன் சேயாவேன் மீண்டும் நான். என் இறுதியாசை ஆண்டவன் கேட்டால் உன் மடி கேட்டு உன் மடியிலே குழந்தையாவேன் மீண்டும் நான். உன்னால் வாழும் உன் குழந்தைக்கு வேறென்ன ஆசை இருக்க போகிறது உன்னை தவிர? உன்னால் வாழக்கூடிய உன் குழந்தைக்கு வேறென்ன ஆசை இருக்க போகிறது உன்னை தவிர? அனைத்தும் நீயாய் ஒவ்வொரு நொடிகளும் உன்னை நினைத்து தவிக்கும் தவசி நான். தவம் கிடக்கிறேன் உன்னை சேர. மிஸ் you அம்மா, உன்னை தவிர இந்த விண்ணை தாண்டி எனக்கு எதுவும் இல்லை. என் அன்னைக்கு அகவை தின வாழ்த்துக்கள் என்று ஒரு அழகான கவிதையை உங்களுக்கு அனுப்பி விட்டிருக்கார். யாரு? சரியா? ஆறு வயதுல ஆறு பிள்ளைகள், அப்பா விட்டுட்டு போயிட்டார். சரியா? உங்களுடைய கணவரை அடியோடு வெறுக்கக்கூடிய உங்கள் மகன், உங்களை மட்டுமே அதிகமாக நேசிக்கக்கூடிய உங்களுடைய மகன், செல்ல மகன், உங்களுடைய கடைசி மகன், கடைக்குட்டி, ரொம்ப மிஸ் பண்றார் அவங்கள. தனக்கு அம்மா தான் எல்லாம்னு சொன்னார். அம்மாவை தாண்டி தான் மிச்சம் எல்லாமே. சரியா? அவர் தான் இவ்வளவு பரிசும் அரேஞ்ச் பண்ணது. அவைகளோட சேர்ந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் பேரும் சேர்ந்து கொடுத்து விட்டுறீங்க. சரி, அது யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அண்ணனுடைய பிள்ளைகள் இருக்கணும் இல்லையா?
துஷானா.
ருஷானா குட்டி, ருஷானா குட்டி இருக்கா தானே, அவாவும் சேர்ந்து அதே மாதிரி ருஷாந்தனும் அதே மாதிரி குட்டியனு கூப்பிடுறீங்களா மாறு மருமகள், ஆ அவங்களெல்லாம் சேர்ந்து தான் இந்த மாதிரி உங்களுக்கு இவ்வளோ பரிசும் கொடுத்து விட்டது.
ம். ஓ. ம். ஓ, மருமகள். ஓ.
சரியா?
ம்.
மகிழ்ச்சியா அம்மாவுக்கு?
ஓ.
என்ன சொல்ல போறீங்க?
என்ன சொல்ல?
சரி, அழக்கூடாது, எப்பயுமே அம்மா மகிழ்ச்சியா இருக்கணும். சரியா? யோசிக்க கூடாது பல விஷயங்களை. ஏன்னா பிள்ளையெல்லாம் வளர்ந்துட்டும் இல்ல, அப்ப அவைகள் இப்ப உங்களை பற்றி சரியா யோசிக்கணும், எல்லாருமே யோசிக்கணும்.
ம். ஓ.
அப்ப நீங்க அவளை பற்றி யோசிக்க தேவையில்லை, எல்லாம் குழந்தைகள் தானே.
ம். ஓ.
அப்ப நீங்க உங்களை பற்றி மட்டும் யோசிங்க, நல்லா ஆரோக்கியமா இருங்க, நல்லா சாப்பாடு எடுத்துக்கொள்ளுங்க, நல்லா நித்தா கொள்ளுங்க.
ம்.
சரியா? ஓகே, இப்ப அம்மா ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணுவோமா?
ஓ.
ஆ சூப்பர். ரைட், இப்ப இந்த கிஃப்டையும் பாத்துருவோம். இந்தாங்க பாருங்க, லாஸ்ட் கிஃப்ட் அம்மாண்ட. பாருங்க பாருங்க, யாரம்மா இருக்கிறது இதுல? எல்லாரும் இருக்கணும்.
ம்.
சரியா? ஒருத்தரையும் மிஸ் பண்ணல.
ம்.
பாத்தீங்களா? எல்லாம் இருக்கணுமா?
ஓ.
ஓகே, அதுல வந்து என்னொன்னு போட்டிருக்கு பாத்தீங்க, நடுவை போட்டிருக்கு, கூட கூட போட்டிருக்கு. அன்பென்ற சொல்லுக்கு அர்த்தம் அம்மா என்று போட்டு தான் இந்த மணிக்குட்டு பிரேம் கொடுத்து விட்டுருக்கணும்.
ம்.
அம்மாவுக்கு பிடிச்சிருக்கா பிரேம்?
ஓ.
நீங்க புறா பூந்து தான் பார்க்கணும் யாருன்னு. பிறகு கண்ணாடியை போட்டு பாருங்க என்ன.
ம்.
சரி, ஓகே. அம்மா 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 எந்த நாருயிரே, நானும் நீயும் என்று மூருயிரே, இரு கண்ணின் மணியே, ஓ தெய்வம் நீயே, ஓ அம்மா அம்மா எந்த நாருயிரே. ரைட், அம்மா பாட்டு பிடிச்சிருக்கா?
ஓ.
ரைட், அப்ப உங்களை பிரிஞ்சு பிள்ளை எல்லாம் மாறினா சரி, அந்த ஒரு கவலை தான். ஏன்னா தாய்க்கு எப்பயும் பொம்பளை பிள்ளைகளை விட பொடியில தான் கூட பாசம் இருக்கு. ஓமா இல்லை?
ஓ.
அது இயல்பு. சரி, அதான் சைக்காலஜி கூட. அதனால உங்களோட பொடியை உங்களை மிஸ் பண்றாங்க. சரியா? ரைட், அப்ப என்ன சொல்ல போறீங்க எல்லாருக்கும் சேர்த்து? மகிழ்ச்சி அம்மா இன்னைக்கு அழக்கூடாது, மகிழ்ச்சி அம்மாக்கு. சரி, அப்ப பிள்ளைகள் உங்களை மிஸ் பண்ணின வேற ஒன்றும் இல்ல, ரொம்ப கவலைப்படுறீங்க, நம்ம தனிமையில வாடினா. சரியா? நீங்க போறீங்களா அப்ப பிரான்ஸுக்கு? பேசாம போயிட்டு வாங்களேன். போ இல்லையா? ஏன்
கையால்
ஆ கூட்டிட்டு போ, நான் கூட்டிட்டு விட வரேன், நான் வழியா கூட்டிட்டு வரேன், பரவாயில்ல. ஓகேயா? சரி, எல்லாமே கூப்பிடுங்க கிடையாது. ரைட். அப்ப யாருமே இங்க இருந்து ஸ்டார்ட்ல, அதாவது ஆரம்பத்துல எப்படி இருந்தாலும் யாரும் மறக்கல. உங்களோட மகன், ரெண்டு மகன்கள் உட்பட யாருமே மறக்கல. அந்த கஷ்டங்கள், ஆரம்பத்தில் பட்ட துயரங்கள், துன்பங்கள் எதுவுமே மறக்கல. சரியா? இப்ப தூரமா இருந்து அந்த தருணம் எல்லாம் மிஸ் பண்ணினோம். சரியா? I love you அம்மா. உன்னை பார்த்ததுல எனக்கும் மகிழ்ச்சி. சரியா? மகன் சொல்ல சொன்னார் லவ் யூன்னு சொல்லி. கேக் வெட்டுவோமா? Super. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மா, happy birthday to you, may God bless you. எல்லாம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் ஆகுது. சரி, மட்டுங்க மட்டுங்க.